இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். உன் எல்லா எண்ணங்களுக்கும் உன் வாழ்க்கையாவதில்லை. நீ அதிகம் கவனம் கொடுக்கும் எண்ணம்தான் உன் வாழ்க்கையாகிறது. தேவையானதை தேர்ந்தெடு என் அன்பு பிள்ளையே. உன்னை நீ அறியும் போதுதான் உன்னில் மாற்றங்கள் உருவாக துவங்குகிறது. என் அன்பு பிள்ளையே, கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதே. உள்ளதை உள்ளபடி பார். அப்போதுதான் உனக்குள் இருக்கும் உண்மையை நீ உணர்வாய். நீ நினைத்தபடி எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அந்த முடிவுதான் உனக்கு அடுத்த ஆரம்பம். முருகனை நினைத்து உன் விருப்பத்தை கூறு. இந்த தீப ஒளியில் முருகனை நன்றாக உற்றுப்பார். அவன் கருணை பொழியும் கண்களையும் அவன் அள்ளி கொடுக்கும் கரங்களையும் நன்றாக பார். நீ நினைத்த காரியம் அனைத்துமே நடைபெறும். என் அன்பு பிள்ளையே, உனக்கானது உன்னை வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது, பிறக்கப் போகிறது. இந்த ஆடி மாதத்திற்குள் நீ நினைத்த அனைத்து காரியமும் நடக்கப் போகிறது. உனக்கு மகிழ்ச்சி தானே பிள்ளையே? ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற வார்த்தையை நீ தினமும் சொல்லிவிட்டு உன் வேலையை துவங்கு. உனக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும். மகளே, கண்ணீர் விட்டது போதும். கண்ணை திறந்து என்னை உற்றுப்பார். உன் துக்கம், வலி, வேதனை அனைத்தும் புரிகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மாற்றி தருவேன். நீ தளர்ந்து போகாமல் இரு. நான் கூறுவது உண்மைதான். நல்ல காலம் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பாவகாலம் முடிந்து புண்ணிய காலம் நடக்க ஆரம்பித்துள்ளது. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நற்பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடு. நல்ல நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவெடு. நல்லதே நடக்கும்.